மரக்காணத்தில் சாந்த சுரூப ஆஞ்சநேயர் கோவில் லட்சதீப விழா. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சாந்த சுரூப ஆஞ்சநேயர் கோவில். இக்கோவில் லட்சதீப விழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் தேதியன்று நடைபெறுவது வழக்கம். இதுபோல் நேற்று மாலை இக்கோவிலில் 32ஆம் ஆண்டு லட்சதீப விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை 8 மணி முதல் வரதராஜ பெருமாள் அலங்காரம், திருமஞ்சனம் உள்ளிட்ட சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு அலங்காரம், திருமஞ்சனம், சந்தன காப்பு, வடை மாலை அணிவித்தல், வெற்றிலை மாலை அணிவித்தல் உட்பட பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளின் முக்கிய நிகழ்ச்சியான ஆஞ்சநேயர் கோவில் அருகில் லட்சதீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு அகல் விளக்கில் தீபமேற்றி பயபக்தியுடன் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். திண்டிவனம் கிடங்கல் கோட்டை அறம்வளர்த்த நாயகி உடனுறை அருள்மிகு அன்புநாயக ஈஸ்வரர் திருக்கோவிலில் திருநட்சத்திர சம்ஸ்கார அபிஷேக விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிடங்கல் கோட்டை அறம்வளர்த்த நாயகி உடனுறை அருள்மிகு அன்புநாயக ஈஸ்வரர் திருக்கோவிலில் திருநட்சத்திர சம்ஸ்கார அபிஷேக விழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்புநாயக ஈஸ்வரர் மணமகனாக காட்சியளித்தார். ஸ்ரீ கங்காதேவி, ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி மணமகள்கள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், மூலிகை பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் மற்றும் பூர்ணாகதி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலச பூஜையும் காப்பு கட்டும் வைபவமும் பூணல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் மங்களநான் அணிவிக்கும் வைபவம் மற்றும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. மணக்கோலத்தில் காட்சியளித்த தெய்வங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழா இரண்டாம் நாள் சேஷ வாகனத்தில் ஸ்ரீ சந்திரசேகர் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. தொடர்ந்து இரண்டாம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் கோவில் உட்பிரகாரம் வந்து யாகசாலையில் செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து சேஷ வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு மாட வீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் 22/4/2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் நடைபெறுகிறது. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் சித்திரை பெருவிழா இரண்டாம் நாள் சிம்ம வாகன பவனி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா இரண்டாம் திருநாள் பட்டமங்கலம் தெற்கு தெரு சுள்ளங்குடி கிராமத்தார்கள் மண்டகப்படி நாளை முன்னிட்டு சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக கோவில் நரசிம்மர் மண்டபத்தில் உற்சவர் சௌமியநாராயண பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு துளசியால் அர்ச்சனைகள் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் திருவீதி புறப்பாடு துவங்கியது. வான வேடிக்கைகளுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சிம்ம வாகனத்தில் பவனி வந்து சௌமியநாராயண பெருமாளுக்கு பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பச்சை பட்டுடுத்தி ஆற்றில் இறங்கிய அழகர் பெருமாள். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் பிரசித்தி பெற்ற பாலகிருஷ்ண பெருமாள் கோவிலில் 126வது ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 13ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இரண்டாம் நாள் திருவிழா நடந்தது. முன்னதாக தங்க நிற குதிரை வாகனத்தில் பாலகிருஷ்ண பெருமாள் பச்சை பட்டுடுத்தி அழகர் கோலம் பூண்டு வைகை ஆற்றில் எழுந்துருள ஊர்வலமாக கிளம்பினார். வழிநெடுகிலும் பல்வேறு இடங்களில் சிறப்பு பூஜைகள் நடந்தன. பக்தர்கள் மாவிளக்கு தீபமேற்றி பெருமாளை வரவேற்றனர். தொடர்ந்து வைகை ஆற்றில் பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷங்கள் முழங்க ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தங்க நிற குதிரை வாகனத்தில் ஆற்றில் இறங்கிய அழகரை ஏராளமான பக்தர்கள் சர்க்கரை தீபமேற்றி வழிபாடு செய்தனர். பலரும் சர்க்கரை தீபமேற்றி வழிபட்ட பின் பல்வேறு மண்டகப்படிதாரர்களில் எழுந்துருளிய பாலகிருஷ்ண பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் நிர்வாகத்துக்குட்பட்ட மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோவிலில் வருடந்தோறும் சித்திரை திருவிழா தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும். விழா நாட்களின் போது சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பின்னர் வீதி உலா நடைபெறும். இந்த வருடம் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றத்திற்காக மண்டபத்திற்கு ஆனந்தவல்லி அம்மன் சோமநாதர் பிரியாவிடையுடன் சர்வ அலங்காரங்களுடன் கொடி மண்டபத்திற்கு எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு அர்ச்சகர்கள் 11 வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் செய்த பின்னர் கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கரூர் தாந்தோன்றி மலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு சுவாமி இன்று முத்துமாரியம்மன் காமதேனு வாகனத்திலும் பகவதி அம்மன் சிம்ம வாகனத்திலும் திருவீதி உலா. பங்குனி சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கரூர் தாந்தோன்றி மலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்த நிலையில் இன்று முத்துமாரியம்மன் காமதேனு வாகனத்திலும் பகவதி அம்மன் சிம்ம வாகனத்திலும் மேளதாளங்கள் முழங்க ஆலயத்திலிருந்து சுவாமியின் திருவீதி உலா புறப்பட்டது. தொடர்ந்து முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு முத்துமாரியம்மன் காமதேனு வாகனமும் பகவதி அம்மன் சிம்ம வாகனமும் ஆலயம் வந்தடைந்தது. சுவாமி திருவீதி உலா விழாவை முன்னிட்டு கூடியிருந்த அனைத்து பக்தர்களும் சுவாமிகளை மனமுருகி வழிபட்டனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் மேட்டுத்தெரு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் சுவாமி அன்னப்பட்சி வாகனத்தில் வீதி உலா. கரூர் மேட்டுத்தெரு பகுதிகளில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு நேற்று கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. நிகழ்ச்சியை முன்னிட்டு நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்த நிலையில் இன்று அபய பிரதான ரங்கநாத சுவாமி அன்னப்பட்சி வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் சுவாமிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக அன்னப்பட்சி வாகனத்தில் சுவாமி வான வேடிக்கை முழங்க ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சுவாமியின் திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. கரூர் அபய பிரதான ரங்கநாதர் சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் சுவாமி உற்சவர் திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் ரெட்டியாம்பட்டி மாரியம்மன் திருவிழா பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி ஊராட்சி ரெட்டியாம்பட்டியில் உள்ள சுயம்பு மாரியம்மன் கோவிலில் 3ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா துவங்கியது. தொடர்ந்து தினசரி சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றது. 14ஆம் தேதி இரவு கரகம் பாலித்தல், திங்கட்கிழமை 15ஆம் தேதி அதிகாலை பூக்குழி குண்டம் அமைத்து தீ மூட்டப்பட்டு மாலை 3 மணி அளவில் அருகிலுள்ள கிணற்றில் புனித நீராடி பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். காலை முதல் பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுத்தும் அலகு குத்தியும் சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். மூலவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. 16ஆம் தேதி காலை கிடா வெட்டும், மாலை மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
I got transferred here from Delhi, and my son has started schooling from Sri Vignesh Public School. The overall environment of this school is very friendly and very helpful for the development of my kid in all aspects of the life. With the help of Montessori Lab, he is doing very well. Supportive activities like extracurricular activities including sports, communication skills and various other aspects which is very helpful for the development of a child, is very concerned with the help of staff, and principal supervision is superb. So this school is very nice and very friendly.
Sri Vignesh Public School, Senior Secondary. For admissions call 89730 55577. Learn here, lead everywhere.
Trichy Samayapuram Mariamman கோவிலில் சித்திரை தேரோட்ட விழா, லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருச்சி சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. அம்மனுக்கு புகழ்பெற்ற ஸ்தலமாக விளங்கும் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை தேரோட்டம் துவங்கியது. திருச்சி சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் தேரோட்ட விழாவை பொறுத்தவரை திருச்சி மட்டுமல்லாது அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சாவூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், அலகு, அக்னிச்சட்டி போன்ற நேர்த்திக்கடனை எடுத்து வந்து அம்மனை வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர்.
I got transferred here from Delhi, and my son has started schooling from Sri Vignesh Public School. The overall environment of this school is very friendly and very helpful for the development of my kid in all aspects of the life. With the help of Montessori Lab, he is doing very well. Supportive activities like extracurricular activities including sports, communication skills and various other aspects which is very helpful for the development of a child, is very concerned with the help of staff, and principal supervision is superb. So this school is very nice and very friendly.
Sri Vignesh Public School, Senior Secondary. For admissions call 89730 55577. Learn here, lead everywhere.
Bhavani Kooduthurai Sangameswarar ஆலயத்தில் சித்திரை திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் துவங்கியது. முதலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் மற்றும் வேதநாயகி உடனமர் சங்கமேஸ்வரர் ஆகியோருக்கு கொடியேற்ற நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது.